மாரீசன், அது ஈசனோடு நீங்கள் ஒப்பிட்டு பார்க்க வேண்டாம். மாரீசன் அது ஒரு மானின் பெயர்தான். இராமாயணத்தில் வரக்கூடிய ஒரு பெயர்தான் மாரீசன் என்ற ஒரு மான். அது மாயமான். அது துள்ளி குதித்து ஓடுகிறது, இங்கே ஓடுகிறது, அங்கே ஓடுகிறது, பாய்கிறது. அதை பார்த்ததை சீதை மயங்கிவிட்டாள். அதை பிடிக்க வேண்டும் என்று நினைக்கிறாள், ஓடுகிறாள். ஏனென்றால் அது மாயத் தோற்றம், கண்ணுக்கு தெரியாது, இருப்பதாக தெரியும். ஆங்கே ஆங்கே ஓடி கடைசியாக பார்த்தால் அங்கே சூர்பனகை நிற்பாள். அவளை பார்த்ததும் மிக அழகாக இருக்கிறாளே என்று சூர்பனகை, இவளை நமக்கு அண்ணனிடம் கொடுத்து விடலாம், ராவணனிடம் என்று இப்படியெல்லாம் கதைகள் வரும். இராமாயணத்தில் 300க்கும் மேற்பட்ட கதைகள் இருக்கிறது. அதில் ஒரு கதைதான் இந்த மாரீசன் என்ற மாயத்தோற்றம், மாய கண்ணாடி. பலர் சரியாக அவர்கள் பார்ப்பதில்லை. மாயக் கண்ணாடியை போட்டுக்கொண்டுதான் எல்லாவற்றையும் பார்க்கிறார்கள். அவர்களுக்கு உண்மை தெரிவதே இல்லை. மெய்ப்பொருள் எது என்று அவர்களால் அறிந்து கொள்ள முடியவில்லை. மாயத்தோற்றம், உலகமே மாயை என்று சொல்வார்கள். மாயை ஏனென்றால் இப்பொழுது பார்ப்பது போல் அடுத்த வினாடி இருப்பதில்லை. இப்பொழுது பறக்கின்ற பறவை அடுத்த வினாடி அங்கே இருப்பதில்லை. அதுதான் சுபவீர பாண்டியன் அவர்கள் சொல்வார், நீங்கள் ஒரு நதியில் காலை வைத்துவிட்டு திரும்பவும் அந்த காலை அந்த நதியில் வைக்கும் பொழுது அங்கே தண்ணீர் எங்கோ இடத்திற்கு அது போகியிருக்கும். இதுதான் வாழ்க்கையிலே மாயமாக இருக்கக்கூடியது தான். மாயக்கண்ணாடி போட்டுக்கொள்வது, மாயமாக மறைவது. பேய்களை பார்த்து சொல்வார்கள், கடவுள் எனக்கு நேரில் காட்சியளித்தார். அது ஒரு மாயத் தோற்றம்தான். கடவுள் நேரில் வந்தால் உங்களிடம் பேச மாட்டாரா? அருகில் வரமாட்டாரா? அன்பு செய்ய மாட்டாரா? அது ஒரு மாயத் தோற்றம்தான். உலகமே மாயமே, மாயமே, காயமே இது பொய்யடா, காற்றடைத்த பையடா என்று இது சொல்வது போல இது எல்லாமே மாயைதான். பிறக்கிறோம், இறக்கிறோம். தாயின் வயிற்றிலே ஒரு சிசு அந்த கருவிலிருந்து எல்லா உறுப்புகளும் படிப்படியாக வளர்ந்து 10 மாதங்கள் கழித்து அது வெளியே வருகிறது. அதற்கு இதயம் இருக்கிறது, நுரையீரல் இருக்கிறது, மூளை இருக்கிறது, கைகள் இருக்கிறது, கால்கள் இருக்கிறது, கண்கள் இருக்கிறது, காது இருக்கிறது, வாய் இருக்கிறது. பசிக்குது, அது சாப்பிடுகிறது. தாயின் அந்த குடலில் இருந்து வரக்கூடியதை தொப்புள் கொடி என்போமே, அந்த கொடியிலிருந்து அது சாப்பிடுகிறது. அது மலத்தையும் விடுகிறது, அசைகிறது. 9 மாதம் 8 மாதம் ஆனால் அது அசைகிறது, வெளிப்படுத்துகிறது. தாயின் வயிறோ பெரியதாகி விடுகிறது. தெரியாத வயிறு பெரியதாக மாறிவிடுகிறது. ஆனால் அது மாயத் தோற்றமாகத்தான் இருக்கிறது. ஆனால் இருக்கிறது, உயிரோடு இருக்கிறது, நமக்கு தெரியாது. கை வைத்து பார்த்தால் அங்கே துடிப்பது தெரியும். இந்த ஸ்டெதாஸ்கோப் வைத்து பார்த்தால் அது துடிப்பது தெரியும். எல்லாமே மாயமாகத்தான் தெரியும். வெளியே பார்த்தால் அங்கே ஒரு குழந்தை இருக்கிறது தெரியும். ஆனால் அது என்ன குழந்தை, ஆனா பெண்ணா தெரியாது. அதுதான் மாயம் என்பது. மாயத்தோற்றத்தை வைத்து பேச வேண்டுமானால் மணிக்கணக்கில் பேசலாம். ஏனென்றால் அப்படித்தான் உலகமே மாயமாக இருக்கிறது. வாழ்வே மாயம் என்று ஒரு பாடல் கூட வரும். வாழ்வே மாயம்தான். பிறக்கிறோம், இறக்கிறோம், இடையிலே எல்லாமே நடந்து முடிகிறது. அது ஒரு மாயை தான். எனவே மாயை என்பது இருப்பதாக தெரியும், ஆனால் அங்கே இல்லாமலும் இருக்கும். ரெண்டுமே இருக்கும், கலந்து இருக்கும். அதனால்தான் அதை மாயத் தோற்றம் என்பார்கள். மாய கண்ணாடி வைத்து அவர்கள் பார்க்கிறார்கள். உங்களுக்கு இந்த மாயை என்பது பற்றி எனக்கு தெரிந்த அளவிற்கு சொல்லியிருக்கிறேன். அதை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். மாயை என்பது என்னால் இருப்பதாக தெரியும், ஆனால் அங்கே இருக்காது. அதுதான் நான் சொல்லக்கூடிய ஒரு கருத்து.